சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை குறித்து மாணவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விடுமுறை என்றாலே பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மட்டுமல்ல, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்திதான். தமிழகத்தில் அரசு விடுமுறை தவிர்த்து கோவில் திருவிழாக்கள், கும்பாபிஷேகங்கள், மசூதி சர்ச்சைகளில் நடைபெறும் முக்கிய நிகழ்ச்சிகளுக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களை விடுமுறை வழங்க தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அன்றைய தினம் பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுவது வழக்கம். சில நேரங்களில் தனியார் நிறுவனங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்படுகின்றன. மேலும் தமிழகத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மாணவர்களின் நலன் கருதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுகிறது. இந்த நிலையில் ஆடி அமாவாசையை ஒட்டி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடி அமாவாசையானது இந்து மதத்தில் முக்கிய நாளாக கருதப்படுகிறது. குறிப்பாக மறைந்த முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்ற பூஜைகள் செய்யப்படும். எனவே ராமேஸ்வரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட பல கடலோர பகுதிகளில் முன்னோர்களுக்காக பூஜைகள் செய்யப்படும். இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆடி அமாவாசையை ஒட்டி பல லட்சம் மக்கள் வெளியூரில் இருந்து கன்னியாகுமரியில் குவிய உள்ளனர். இதனை அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடி அமாவாசையை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரும் 24ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கல்வி நிலையங்கள், அரசு அலுவலகங்கள் விடுமுறை தொடர்பாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனை ஈடுகட்ட வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக செயல்படும் எனவும் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு ஜூலை 28ஆம் தேதி ஆடிப்பூரம் விழாவை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் ஜூன் 21ஆம் தேதி மேற்கு திசைக்காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் கனமழையின் தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் மாணவர்களின் நலன் கருதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது.